ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறக்கு முன்னாடி இது Navamooligai யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். பதினாலாம் தேதி வருது. ஸோ இன்னொரு ஃபோர் டேஸ் வந்து டைம் இருக்குது. நீங்கள் பதிமூணாம் தேதி ராத்திரி ஏழு மணியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. ஸோ தொடர்ந்து செஞ்சுட்ருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே கிளியராக தெரியும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் தெரியலனா பழைய வீடியோக்கள் பாருங்கள், அதை பற்றின நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு தெளிவான ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? நீங்களும் இதில் பெயர்கள் கொடுக்கணும் அப்படின்னா இதில் இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு Navamooligai அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது என்னென்னு தெரிஞ்சுட்டு தேவைப்படும் பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இன்றைக்கி ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு, இது ரொம்ப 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 அவசரமான ஒரு பதிவு. இன்றைக்கே இதை நீங்கள் செய்ய வேண்டியது இருக்கும். ரொம்ப பவர்ஃபுல். அதாவது கடவுளே வந்துட்டு உங்களுக்கு இத்தனை நாள் நீ நினைக்கிற விஷயத்த நான் உனக்கு செஞ்சு கொடுக்குறேன், இது மட்டும் நீ எனக்கு செஞ்சிரு அப்படின்னு உங்ககிட்ட சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? கண்டிப்பாக அந்த விஷயத்த செய்வீங்க இல்லையா? அந்த மாதிரி தான் இது ஒரு விஷயம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. இன்னைக்கு பார்த்தலாம் சகோதரி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
ஹலோ ராஜி சிஸ்டர், நான் அங்கே சென்னையிலேருந்து பேசுகிறேன். என்னோட பிரதர் இன்லாக்கு அலைன்ஸ் பார்த்துட்டு இருந்தோம் ஒரு நைன் இயர்ஸாக, எதுவுமே செட் ஆகலை. நீங்கள் சொன்ன அந்த ராமச்சக்கரம் வீடும் ட்ரை பண்ணேன். வித்தின் த்ரீ வீக்ஸில் அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதே மாதிரி நவமூலை யாகத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கு கொடுத்துட்டு இருந்தேன். அது ரெண்டு நவமூலை யாகத்துக்கு கொடுக்கும்போதே அது செட் ஆயிடுச்சு. எங்கள் ஃபேமிலியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எங்கள் அது வார்த்தைகளால் சொல்ல முடியல. கிட்டத்தட்ட ஒம்பது வருஷமாக பார்த்துட்டு இருந்தோம், அலைன்ஸே கிடைக்கல. இது ரெண்டும் பண்ணதில் எங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ் ஆயிடுச்சு. நல்ல ஃபேமிலி எல்லாமே நல்லதாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் பண்ணுற இந்த சர்வீஸை வந்து இன்னும் நிறையா பேருக்கு நல்லபடியாக போய் சேரணும். உங்களோடது நிறையா நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எல்லாமே சக்ஸஸ் ஆயிருக்கு. இதே மாதிரி நீங்கள் கண்டினியூ பண்ணி பண்ணுங்கள். Thank you Raji sister.
நன்றி சகோதரி, கேட்கவே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கல்யாணமும் சீக்கிரம் ஆகி நல்ல வாழ்க்கையை வாழணும்னு நம்ம எல்லாருமே வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகிக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும் எனக்கு. அப்புறம் இன்றைக்கி நம்ம சகோதரி வீட்டில் அன்னையோட முகம் வந்து தெரிஞ்சிருக்கு. இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இந்த அம்மா எங்கே தான் இல்லாமல் இருக்காங்க, எங்கே பார்த்தாலும் இவங்க முகத்தை கொண்டு வந்து கொண்டாந்து இப்படி அவங்க இருக்காங்க இருக்காங்கன்னு காமிச்சிட்டே இருக்காங்களே அப்படின்னு நம்மளையும் அறியாமல் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம அவங்கள தேட ஆரம்பிச்சிடுறோம். இந்த பிக்சரை பார்க்கும்போது உங்களுக்கே தோண ஆரம்பிச்சிடும். அவ்வளோ அழகாக அவங்க முகத்தை கண்களை திறந்து நெத்தியில் பொட்டெல்லாம் வச்சு செம க்யூட்டாக இருக்காங்க. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள், Varahi அன்னையோட ஃபோட்டோ வச்சுருக்காங்க. கீழே வந்து தீபம் வச்சுருக்காங்க. அது என்னென்ன ரவுண்ட் பண்ணியிருக்கிறது, அகல் விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அதுதான். ஆனால் அந்த ஃபோட்டோவில் இருக்க Varahi அன்னையோட முகம், அந்த நெத்தியில் பொட்டு, அந்த ப்ளூ கலர் அந்த ஷேடோவோட அந்த எண்ணெயில் அப்படியே அது அந்த முகத்தை வந்து காமிச்சு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது பார்க்கும்போது. இதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெளிவாக தெரியும். நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த பிக்சரில் Varahi Amman படம் என்ன இருக்கோ அது அப்படியே அந்த கண்களோட நெத்தியில் பொட்டோட அந்த திரிப்பகுதியில் அந்த வாய் மாதிரி வந்து அப்படி காமிச்சிருக்காங்க. எப்படி இது எக்ஸாக்டாக அப்படி வந்துச்சுன்னே தெரியல. சகோதரி நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? உங்களுக்கும் அதே மாதிரி தான் ஒரு ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். வராகி அன்னையோட அருமையான அலங்காரத்தை பாருங்கள். காலில் கொலுசெல்லாம் போட்டு செம க்யூட்டாக வந்து உட்காந்துருக்காங்க. இது வந்து நம்ம சகோதரி ஒருத்தங்க ஷேர் பண்ணது. நல்ல ஒரு அருமையான கான்ட்ராஸ்டில் புடவை கட்டியிருக்காங்க, க்ரீன் வித் ரெட்டில். காலில் கொலுசெல்லாம் போட்டிருக்காங்க நிறைய மணி வச்சு. இந்த வராகி அன்னையோட அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம செய்ய வேண்டிய விஷயம், இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். கோவிலில் போய் ஒன்றா செய்யலாம் அல்லது வீட்டில் செய்யலாம். இந்த ரெண்டு விஷயங்களை ஏதோ ஒன்று நீங்கள் செஞ்சால் கூட போதும். இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே கண்டிப்பாக செய்யணும். ஏன்னா இது வந்து தை அமாவாசைங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே பல விஷயங்களுக்கு வந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தை அமாவாசையில் கடவுளோட ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் நம்மளோட முன்னோர்களோட ஆசீர்வாதமும் சேர்ந்து நமக்கு கிடைக்கும். தை அமாவாசைங்கிறது அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம். அதுவும் வெள்ளிக்கிழமை வருது. இன்றைக்கி வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயத்துக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, பூ கட்டுவீங்கல்ல நூல் கண்டு, அந்த நூல் கண்டு பச்சை கலர் அல்லது மஞ்சள் கலர், வெள்ளை நூல் இருந்துச்சுன்னா கூட மஞ்சள் தடவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ரெண்டில் ஏதோ ஒரு கலர் நூல் கண்டு வேணும். வெள்ளை நிற பேப்பர் வேணும். ஏதாவது ஒரு கலர் பென்னு, அது கருப்பு நிறத்தை தவிர வேறு ஏதாவது ஒரு கலர் பென்னு வந்து கண்டிப்பாக நமக்கு வேணும். இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற அந்த விஷயம் வந்து யாரை நினச்சி செய்ய போகிறோம்னா விநாயகரை நினச்சி. ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் சிஸ்டர், நான்லாம் ஏகப்பட்டது ட்ரை பண்ணி ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன், எனக்கு இதுக்கு மேலாம் ட்ரை பண்ணுறக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படிங்கிற மைண்டில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு பாருங்கள். விநாயகரே வந்து உங்களுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த விஷயம். ஏன்னா அவ்வளோ ஒரு பவர்ஃபுல் இதில் இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேங்கிற ரீசன் வந்து இந்த வீடியோ நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு புரியும். அதுவும் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் வந்து செய்யணும். ஸோ இன்றைக்கி தை அமாவாசை வெள்ளிக்கிழமை ஏகப்பட்ட ஆசீர்வாதத்தோடு கிடச்சிருக்க இந்த நாளில் நம்ம விட்டுருவோமா? அதுதாங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி இந்த வெள்ளை நிற பேப்பரை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை துண்டு துண்டாக வந்துட்டு எட்டு துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு விஷயத்த கவனமாக ஃபாலோ பண்ணி கவனமாக கேளுங்க. அப்போ தான் இது இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உங்களுக்கு கிளியராக புரியும், சரிங்களா? இந்த வழிபாடு நீங்கள் ஈவினிங்குள்ளே, ஈவினிங்குள்ளே மீன்ஸ் நைட்டு தூங்குறக்குள்ளவாச்சும் நீங்கள் பண்ணிடுங்க, சரிங்களா? என்ன செய்யணும்னா, உங்கள் வீட்டு பூஜை அறையில் புதுசாக ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே ஒரு அகல் விளக்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா அது வேண்டாம். இந்த பரிகாரத்துக்குன்னே தனியாக ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த அகல் விளக்கில் நெய் தீபம் நீங்கள் போட்டாலும் சரி, இல்லை நல்லெண்ணெய் தீபம் போட்டாலும் சரி, ஏதாவது ஒன்று தனியாக ஒரு அகல் விளக்கு எடுத்து ஒரு தட்டு வச்சு இந்த தீபம் வந்து நீங்கள் வைக்கணும் உங்கள் வீட்டு பூஜை அறையில். இது ஒரு விஷயம் இருக்குது, இதை வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, நான் சொன்ன மாதிரி இந்த வெள்ளை பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதை நீங்கள் பாருங்கள். இப்போது பாருங்கள், நான் வந்து துண்டு துண்டாக இந்த பேப்பர்ஸை வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். White paper, pure white paper, சரிங்களா? இந்த மாதிரி ஒயிட் பேப்பர் எடுத்து எட்டு துண்டுகளாக இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சதுர சதுரமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பேப்பர்ஸில் வந்துட்டு ஒரு நம்பர், இது வந்து காரியசித்தி நம்பர்னு சொல்லுவாங்க, விநாயகருக்குரிய காரியசித்தி எண். இந்த நம்பரை நீங்கள் எழுதி வச்சாலே வந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸிங் ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த பேப்பரை வந்து நீங்கள் துண்டு துண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த பேப்பரில் உங்களுக்கு இந்த இமேஜில் காமிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர்ஸ் எட்டு, பதினேழு, இருபத்தாறு, முப்பத்தி அஞ்சு, நாற்பத்தி நாலு, ஐம்பத்தி மூணு, அறுபத்தி ரெண்டு, எழுபத்தொன்று, இந்த எட்டு நம்பர்ஸ் இது வந்து காரியசித்தி எண்கள். இந்த எண்களை வந்துட்டு அந்த பேப்பரில் துண்டு துண்டு பேப்பர் எட்டு பேப்பர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஒரு ஒரு பேப்பர்லேயும் ஒரு ஒரு நம்பரை நம்ம எழுதி வைக்க போகிறோம். இப்போ இப்போ அதுவும் உங்களுக்கு காமிக்கிறேன், அது எப்படி எழுதணுங்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்க்குறீங்க இல்லையா, இதில் எழுபத்தி ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு பேப்பர்லேயும் ஐம்பத்தி மூணு, இப்படி ஒரு ஒரு பேப்பர்லேயும் அந்த எண்கள் ஒன்று ஒன்றையும் ஒன்று ஒன்றையும் நான் எழுதி தனித்தனியாக வச்சுருக்கேன். இந்த எழுதி வச்ச பேப்பர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் நாலாக மடிச்சுக்கோங்க. சின்ன ஒரு நம்ம சீட்டுக்குலுக்கியெல்லாம் போடுறக்கெல்லாம் விளையாடுவோம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு நாலாக மடித்து இந்த பேப்பர்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் என்ன செய்யணும்னா, நீங்கள் அந்த விளக்கு வைக்கணும்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சுவாமி ரூமில் விநாயகருக்குன்னு தனியாக விளக்கு வச்சு இந்த பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா. இதை வந்து நீங்கள் ரெண்டு விதமாக பண்ணலாம். நான் சொன்ன மாதிரி தீபம் வச்சதுக்கப்புறம் அந்த பிளேட்டுக்கடியில் கொண்டு போய் இந்த பேப்பரை நீங்கள் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா முன்கூட்டியே நீங்கள் சுவாமி ரூமில் நல்லா வேண்டிட்டு இந்த பேப்பர்ஸ் எல்லாம் அந்த காரியசித்தி எண்களை எந்த விஷயம் உங்களுக்கு நடக்கணுமோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. நல்லபடியாக நடந்ததுக்கப்புறம் அடுத்த விஷயம் ட்ரை பண்ணுங்கள். அந்த ஒரு விஷயத்தை நினச்சி இந்த காரியசித்தி எண்கள் எல்லாம் எழுதி இப்படி மடித்து வச்சுக்கோங்க. இதை மடித்ததை அந்த தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த பிளேட்டுக்கடியில் அந்த பேப்பர்லாம் வச்சு அது மேலே அந்த தட்டு வச்சு அந்த தீபம் வைங்க. இப்படியும் கூட நீங்கள் செய்யலாம். இப்படி வச்சுட்டீங்க. வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த பேப்பர்ஸை வந்து நீங்கள் வச்சாச்சு. இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, நான் சொன்ன மாதிரி நூல், இது நீங்கள் உள்ள நூல் கிடச்சா கூட பயன்படுத்தலாம். ஒயிட், அதாவது மஞ்சள் நூல் அல்லது பச்சை நூல், ரெண்டில் ஏதோ ஒன்று. உள்ள நூலாக இருந்தாலும் பரவாயில்லை. இந்த மாதிரி பூ கட்டுற நூல் எடுத்து நீங்கள் அதையும் சுவாமி படத்துக்கிட்ட வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போது இன்னைக்கு வந்துட்டு இந்த வழிபாடை நீங்கள் வேண்டிட்டு இந்த காரியசித்தி நம்பரை எழுதி நீங்கள் அந்த பிளேட்டுக்கடியில் வச்சு வழிபாடு முடிச்சாச்சு. இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே இதை வேண்டிட்டு நீங்கள் செஞ்சுருங்க. இப்போ நாளைக்கு காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே என்ன பண்ணணும்னா, முக்கியமான ஒரு வேலை, நீங்கள் குளிக்கிறீங்களோ குளிக்கலையோ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்கள் வீட்டில் இருக்க சின்ன குழந்தைங்க, பொம்பளை பிள்ளை ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த பொண்ணு கையால் இதை செய்ய சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஆம்பளை குழந்தை கையால் கூட செய்யலாம். குழந்தைங்களே இல்லாத வீடாக இருந்தால் வீட்டில் இருக்க பெரியவங்க யாராவது செய்யுங்க. வீட்டில் யார் இருக்கீங்களோ அதை செய்யலாம். ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, சரிங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, அந்த பேப்பர் நீங்கள் பிளேட்டுக்கு அடியில் வச்சுருக்கீங்கல்ல, அந்த தீபத்துக்கு அடியில் விநாயகரை வேண்டிட்டு நீங்கள் வச்சுருப்பீங்க. மனசார வேண்டிட்டு அதிலிருந்து ஒரு பேப்பரை வந்து எடுக்க சொல்லுங்கள். என்ன நினச்சி எடுக்கணும்னா, நீங்கள் நினைக்கிற விஷயம் இது எத்தனை நாளில் முடியும் அப்படிங்கிறத நீங்களே விநாயகர்கிட்ட ஒரு உத்தரவாக கேட்கலாம். இந்த மாதிரி நான் நினைக்கிற விஷயம் இத்தனை நாளுக்குள்ளே முடிச்சு கொடுங்க, எவ்வளோ நாளில் முடியுங்கிறத நீங்களே சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விநாயகர்கிட்ட வேண்டிட்டு அந்த பேப்பரை அந்த குழந்தை கையால் எடுக்க சொல்லுங்கள். அதில் நம்ம எழுதி வச்ச ஏதாவது ஒரு நம்பர் வந்து வரும். எட்டோ பதினேழோ இருபத்தாறோ ஏதோ ஒரு சிட்டு எடுத்தால் போதும். அந்த சிட்டில் எந்த நம்பர் இருக்கோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ எட்டாம் நம்பர் வருதுன்னு வைங்க. எட்டாம் நம்பர் வந்துச்சுன்னா விநாயகருக்கு நல்லா நன்றிகளை சொல்லிட்டு நீங்கள் கையோட அந்த நூல் கண்டு வச்சுருக்கீங்கல்ல, அதில் நூலை தேவையான அளவுக்கு கட் பண்ணிவிட்டு எட்டு முடிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நூல் எடுத்து எட்டு முடிச்சு வந்து நீங்கள் போடணும். இப்போ நான் பிக்சரில் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். என்ன பண்ணணும்னா, அந்த நூல் கண்டை எட்டு முடிச்சு போடுற அளவுக்கு நூல் கண்டு தேவையான அளவுக்கு நூல் எடுத்துக்கோங்க உங்கள் கையில். எடுத்துட்டு ஒரு ஒரு முடிச்சா கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கேப் விட்டு உங்களுக்கு நான் பிக்சரில் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில். சின்ன சின்ன முடிச்சுகளாக வந்து நீங்கள் போடணும். எத்தனை நம்பர் வந்திருக்கோ அத்தனை எண்ணிக்கையில் நீங்கள் போடணும். எட்டாம் நம்பர்னால் எட்டு முடிச்சு நீங்கள் போடணும். இருபத்தி ஆறுனா இருபத்தி ஆறு முடிச்சு போடணும். அந்த மாதிரி என்ன நம்பர் வருதோ அதற்குரிய அந்த முடிச்சுகள் போடணும். இப்போது இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த முடிச்சு போடுறீங்கல்ல, எத்தனை நம்பர் வந்திருக்கோ அத்தனை முடிச்சுகளும் நீங்கள் போடும் போதும் ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற இந்த விநாயகரோட மந்திரத்தை சொல்லிகிட்டே ஒரு ஒரு முடிச்சுகளாக வந்து நீங்கள் போடணும். இது இதோட முடிஞ்சுதான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க. ஏன்னா உங்களுக்கு விநாயகர் உத்தரவுப்படி நீங்கள் அந்த எத்தனை நம்பர் வந்திருக்கோ அத்தனை நாளைக்கும் டெய்லியும் காலையில் காலையில் எந்திரிச்சு, காலையில் ஆறு டு ஏழு, ஈவினிங் வந்து ஆறு டு ஏழு, உங்களால் எந்த டைம் முடியுதோ அந்த டைம். ஆனால் அந்த நாள் முடியறக்குள்ளே ஏதாவது ஒரு நேரம் வந்துட்டு நீங்கள் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் செஞ்சிடணும். டெய்லியும் காலையில் காலையில் எழுந்திரிச்சு அந்த நூல் கண்டை எடுத்து உங்களுக்கு அந்த நம்பர் வந்துச்சு இல்லைங்களா, அது எத்தனை நம்பர் வந்துச்சோ அத்தனை முடிச்சுகள் நீங்கள் டெய்லி அந்த மாலை வந்து கட்டணும். அந்த முடிச்சு போட்டு அந்த மாலையாட்டம் கட்டணும். ஆனால் பேப்பர்ஸ்லாம் வந்து நீங்கள் டெய்லி எழுத வேண்டியதில்லை. அது ஃபஸ்ட் நாள் மட்டும் நீங்கள் செஞ்சு வச்சா போதும். மற்ற நாளெல்லாம் வந்து டெய்லி அந்த மாலையை மட்டும் கட்டி கட்டி நீங்கள் வைக்கணும். சப்போஸ் எட்டு நாள் வந்திருக்குன்னு சொல்கிறேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். எட்டு நாள் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த எட்டு நாள் முடிஞ்சிருச்சு, எட்டு நாளும் நீங்கள் மாலை கட்டிட்டீங்க. ஒன்பதாம் நாள் அன்னைக்கு கொண்டு போய் நீங்கள் அந்த நூல்கண்டில் மாலையாக கட்டியிருக்கீங்கள அதெல்லாம் கொண்டு போய் விநாயகர் கழுத்தில் வந்து போட்டுருங்க. அந்த பேப்பர்ஸையும் கொண்டு போய் விநாயகர் கோயிலில் வச்சுருங்க. இவ்வளவு தாங்க அந்த விஷயம். இது வந்துட்டு இவ்வளோ நாளில் நடக்குங்கிறது உங்களுக்கு ஒரு ஐதீகமாக வந்து கருதப்படுது. அத்தனை நாளுக்குள்ளே உங்களுக்கு அந்த விஷயமா வந்து நடந்து முடிஞ்சிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் எட்டு நாள்னா எட்டு நாளுக்குள்ளே நீங்கள் செய்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி நடந்துரும். இல்லை இருபத்தி ஆறு நாள்னா இருபத்தாறு நாளைக்கு முன்னாடியே நீங்கள் அதை நினச்ச விஷயம் நடந்துரும். பட் அந்த நாள் ஃபுல்லாக எத்த எந்த நம்பர் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அத்தனை நாளைக்கும் தொடர்ந்து நீங்கள் இந்த மாலையை டெய்லியும் செய்யணும். காலையில் அல்லது சாயந்தரம் இந்த மாலை கட்டுறதை டெய்லி செய்யணும். பேப்பர் எழுத வேண்டாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.